அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் என்னாச்சுன்றது பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது twenty three thousand one ninety five, low up almost twenty three thousand forty seven வரைக்கும் லோ ஆச்சு. ஆல்மோஸ்ட் இது டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வந்துருச்சு. ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா twenty three thousand eighty five, almost three forty five points டவுனில் one point four seven percentage வந்து டவுனில் முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஐம்பது ஸ்டாக்கில் ஒன்லி நாலு ஸ்டாக் மட்டும் தான் இன்றைக்கி க்ரீன்லேயும், மீதி நாற்பத்தாறு ஸ்டாக் வந்து ரெட்டுலேயும், ஒரு ஸ்டாக் அன்சேஞ்சாக இருந்தது. பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் லஞ்சுக்கு அப்புறம் சர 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 சரன்னு ஆல்மோஸ்ட் ஒரு டைமில் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனை ஹிட் ஆகி அப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகி ஃபைனலாக க்ளோஸ் ஆச்சு. I think is a very very big blood bath in share market இன்னைக்கு. போத் என்எஸ்சி பிஎஸ்சியில் பயங்கரமான இது. இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் three forty six points down. சென்செக்ஸை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பாயிண்ட் டவுனு. நிஃப்டி பேங்க் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு பாயிண்ட் டவுனு. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பத்து point down. So it's it's a major blood bath in share மார்க்கெட்டில். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமாக எனக்கு தெரிஞ்சு யாருடைய போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு க்ரீனில் எண்ட் ஆகிறதுக்கு சான்சஸே இல்லை. இந்த வே இந்த மாதிரியான ஒரு பிளட் பாத்து லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் பார்க்கல. பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்வெஸ்டருடைய வெல்த் இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா twelve point three nine lakh crores வந்து எரோட் ஆயிருக்கு என்எஸ்இயில் மட்டும். பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் வந்து அக்ராஸ் ஆல் செக்டரில் இருந்தது. எதுவும் எந்த செக்டரும் வந்து இன்னைக்கு தப்பிக்கல. எல்லா செக்டர்லையுமே வந்து செல்லிங் ப்ரெஷர் பயங்கரமாக இருந்தது. குரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஹையை ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜராக குளோபல் மார்க்கெட்டில் யூஎஸ் ரேட் கட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து டவுனில், எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்க எல்லாருமே இது டவுனில் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்னாச்சுன்னா இதனுடைய குளோபல் சென்டிமெண்ட்ஸும் வந்து யூஎஸ்னுடைய சென்டிமெண்ட்ஸும் வந்து இந்தியன் மார்க்கெட்டை பயங்கரமாக இம்பேக்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்லி நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா five stocks, only five stocks, Axis, T C S, H U L, IndusInd, H C L Tech, இது மட்டும் தான் க்ரீனில் இருந்தது. அதானி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேஜர் பீட்டிங் ஆச்சு. அவங்களுடைய அதானி என்டர்பிரைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் நிஃப்டி லூசரில் டாப்ல இருந்தது இன்னைக்கு அதானி என்டர்பிரைசஸ். ஸோ யாரெல்லாம் அதானி ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ, it's it's we need to keep watch and this thing. பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அதானி ஸ்டாக்லாம் எல்லா எந்த அதானி ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹை வேல்யூவேஷன், ஹை ப்ரைஸில் இருந்தது. இன்றைக்கி எல்லா ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் கம்பேர் பண்ணிங்கன்னா, ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இன்னைக்கு அதானி ஸ்டாக்ஸை கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கர ஃபாலில் இருக்குது. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணும், இந்த ஸ்டாக் ஃபர்தராக எப்படி மூவ் ஆக போகுதுன்னு. ரியால்டி ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பெரிய லாசஸ் இருந்து. மேக்ரோடெக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்பது percent, Godrej and D L F almost five percent ட்ராப்பில் முடிஞ்சது. டிஎல்எஃப்ஏ ஃபைவ் பர்சன்ட். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா five percent, six percent, seven பர்சன்ட்னா ஒரு almost every big big share பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்லேயும் சரி, ஸ்மால் கேப்பில் சொல்ல வேண்டாம், லார்ஜ் கேப்லேயே வந்து ஃபைவ் பர்சன்ட், ஃபோர் பர்சன்ட் வந்து ட்ராப் வந்து எல்லா ஷேர்லையும் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூட் ஆயில் வந்து த்ரீ மந்த் ஹை. இதனால் என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு பிபிசிஎல், ஹெச்பிசிஎல், ஐஓசி எல்லாமே அஞ்சு டு ஆறு பர்சன்ட் இன்னைக்கு நெகட்டிவ்ல முடிஞ்சுது. அவனி சூப்பர் மார்க்கெட்டு, ஜஸ்ட் டயல், பிசிபிஎல் இவங்களுடைய கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை, four to twelve percent down. So Q three பேசிக்காக இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று மேஜராக கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் வந்து எல்லா செக்டருமே இஷ்யூவில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா ஷேர்ஸுமே வந்து எல்லா செக்டர்லையும் அடி வாங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபி ஃபின் ஃபின்டெக் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அஞ்சு பர்சன்ட் ட்ராப் ஆச்சு. ஸோ இது என்னென்னா ஒரு இதுக்கு வந்து ஸ்டாக் அண்டர் பர்ஃபார்மன்ஸில் கொடுத்தாங்க, டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ட்ராப் ஆச்சு. பார்த்தீங்கன்னா it is மே மேஜராக டூ அசட் கிளாஸில் வந்து ஈக்விட்டி அண்ட் கரன்சியில் வந்து மேஜர் லாஸ் இன்னைக்கு இருந்தது. பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் வந்து நிஃப்டி வந்து லெவன் இந்த செவன் மந்த்ஸ் லோவை டச் ஆச்சு இன்னைக்கு, slips to seven months low. ருப்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் ஃபால் இன் டூ இயர்ஸ்ல இன்னைக்கு வந்து ருப்பி ஃபால் ஆச்சு. ஆல்மோஸ்ட் ருப்பி ஹிட் லோ பார்த்தீங்கன்னா almost eighty six point five nine per dollar. இது வந்து பார்த்தீங்கன்னா biggest fall amongst all global கரன்சியை compare பண்ணும்போது இந்தியன் ருப்பி தான் வந்து பயங்கரமாக இன்னைக்கு லோ ஹிட் ஆச்சு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இதனால பெனிஃபிட், அதர் சைடு வந்து இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஸோ இதுவும் வந்து ஒரு ப்ரெஷரை, இன்ஃப்ளேஷனுக்கான ஒரு ப்ரெஷரை இந்தியாவில் கிரியேட் பண்ணும். அதாவது பார்த்தீங்கன்னா லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படியே பிக்கப் ஆகி நல்லா வந்தது. ஸோ அந்த கெயின் எல்லாமே எந்தெந்த ஸ்டாக் அந்த டைம்ல வந்து கெயின் ஆகி நல்லா மேலே வந்துச்சோ எல்லா ஸ்டாக்கும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கீழே இறங்கிடுச்சு. So mid cap, small cap பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் பர்சன்ட் ரெண்டும் வெர்சஸ் நிஃப்டி வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் ட்ராப் ஆச்சு. பட் ஆனால் மிட் கேப், ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு four percent. So last month கூட சில டைமில் வந்து நிஃப்டியை விட Mid cap small cap fall வந்து கம்மியாக இருந்தது. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிஃப்டி ஸ்மால் கேப் ரெண்டுமே மிட் கேப் ஸ்மால் கேப் ரெண்டுமே பயங்கரமாக நாலு பர்சன்ட் இறங்கியிருக்கு. Mid cap records biggest single day fall in eight months சொல்கிறாங்க. பிக்கஸ்ட் ஃபால் இன் எயிட் மந்த்ஸா மிட் கேப்பு. ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா in five months biggest fall இன்னைக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிட் கேப் ஸ்மால் கேப்பில் வந்து ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ணது. ஏன்னா சில ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கண்ணா பின்னான்னு இருக்கு. அதை முதல்ல அந்த ஸ்டாக்குக்கெலாம் அவ்வளோ ஒர்த்தானே தெரியல. ஆனால் இப்போ எல்லா இன்வெஸ்டர் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போடுறதால so mid cap small cap even பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியில் ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்டோட ஃபண்டு எல்லாம் நிறைய இன்ஃப்ளோ இருக்கிறதால மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ வேற வழியே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி companies mid cap small cap இதனோட வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னோன்னா அதுலேயும் போய் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து அதனாலதையும் இந்த மாதிரி ஆகுது. இப்போ இந்த மாதிரி ஃபால் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ் சிங்கிள் டேல வந்து எயிட் மந்த்ஸு ஃபைவ் மந்த்ஸ் லோலாம் ஹிட் ஆகும்போது பயங்கர மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்றைக்கி நிறைய லாஸ் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா பிக் ஃபால் ப்ராடர் மார்க்கெட்லேயே இது பெரிய பிக் ஃபாலாக இருந்தது. So more than ninety percent of the Nifty mid cap and small cap stock post law losses today actually. So almost பார்த்தீங்கன்னா ninety percent of Nifty and mid cap small cap stocks வந்து ட்ராப் ஆயிருக்கு இன்னைக்கு. இது மேபி இது biggest loss in almost last eight months and five months actually. So இந்த நாலு ஸ்டாக் தான் இன்னைக்கு வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்ச நிஃப்டி ஃபிஃப்டியில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா point eight percent. IndusInd bank அது பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். ஏற்கனவே IndusInd bank fifty two weeks லோவாக தான் டச் ஆகிட்டு இருக்கு. Nine forty three fifty two வீக்ஸ்லேயே லோவில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா point five percent, Hindustan Unilever பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்ட். இங்கே பார்த்தீங்கன்னா டாப் லூசஸ் பார்த்தீங்கன்னா Trent five point four percent, Trent கண்டினியூஸாக இறங்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அல்ட்ராடெக் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு two point three percent, Apollo hospitals வந்து பார்த்தீங்கன்னா two point six percent, Adani enterprises பாருங்கள் six point two percent, two two thousand two hundred twenty seven கிட்ட ட்ரேடாக வந்துருச்சு. ஸோ பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு almost one point four percent, so one point six percent. So இதெல்லாம் வந்து மேஜர் நிஃப்டி ஃபிஃப்டிலே ஹெவி வெயிட்ஸ் ஸ்டாக்ஸ் இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ட்ராப்பில் முடிஞ்சுது. அடுத்தது நிஃப்டி மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஏபி கேபிட்டல் அது one point one percent, Indus Tower point three percent, Vodafone point one percent. But major losers பார்த்தீங்கன்னா three point seven percent. M R F வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் ஜனவரிலேருந்து இது கீழே இறங்கிட்டே இருக்கு. Almost one one lakh twenty five thousand share trade ஆகிட்டு இருந்த பர் ஒரு ஷேர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கீழே இறங்கி வந்து one lakh twelve thousand eight hundred கிட்ட வந்து three point major last one வீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியில் மேபி ஹையஸ்ட் ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் இன்னைக்கு தான் த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்ட். டிக்சனும் பார்த்தீங்கன்னா five point three percent, Oracle financial service five point two percent, Persistent system வந்து பார்த்தீங்கன்னா four point eight percent, Supreme Industries six point four percent. So அதனால என்னென்னா அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜனவரி நான் ஏற்கனவே ஜனவரியில் வந்து டூ த்ரீ திங்ஸ். ஒன்று வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்கிறார் டுவெண்ட்டி எய்த் ஜனவரியில். அதுக்கடுத்து கியூ த்ரீ ஏர்னிங்ஸ், அது ஒரு பெரிய குரூட் ஆயில் ப்ரைஸ் ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இதெல்லாம் வந்து அதே மாதிரி யூஎஸ் ஃபெட் ரேட் கட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல, எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இருக்காதுன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து இதெல்லாம் சேர்ந்து இந்தியன் மார்க்கெட்டை வந்து ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா four point three two highest. அதே மாதிரி mid cap four percent, mid cap hundred பார்த்தீங்கன்னா four point zero two, Nifty small cap பார்த்தீங்கன்னா four point one percent. So almost வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரீஸும் வந்து மோர் தென் நிஃப்டி ஃபிஃப்டியோட அதிக லாஸில் தான் முடிஞ்சுது. அடுத்து செக்டோரியல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா Nifty media four point five percent. ரியாலிட்டியை பாருங்கள், ரியாலிட்டி வந்து six point five percent major. Consumer durables almost three point nine percent, gas and oil two point seven percent. So இதில் ஆல்மோஸ்ட் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் செக்டோரியல் இண்டஸ்ட்ரீஸும் இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆச்சு, க்ளோஸ் ஆச்சு. ஸோ எஃப்ஐஐ டிஐஐ ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா almost four thousand eight hundred ninety three net செல்லராக இருந்திருக்காங்க. ஸோ டிஐஎஸ் வந்து எயிட் தௌசண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் வாங்கிற eight thousand eight thousand crore sixty six வாங்கியிருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை கண்ட்ரோலில் கொண்டு வர முடியல. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் இது வரைக்குமே தேர்ட்டீன்த் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் நெட் செல்லராக இருந்திருக்காங்க. Twenty six thousand two fifty crores விற்றுருக்காங்க. டிஐஎஸ் வந்து நெட் பையராக இருந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா thirty two thousand two eighty two crores. So F I Is daily விற்றுக்கிட்டே இருக்காங்க, ப்ராஃபிட் புக்கிங் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க டிஐஎஸ் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ எவ்வளோதான் வாங்கினாலும் மார்க்கெட்டை வந்து க ஸ்டெபிளைஸ் பண்ண முடியல. அதுக்கடுத்தது கோல்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து ஒரு கிராம் வந்து seven thousand three hundred forty rupees, almost forty rupees increase ஆயிருக்கு. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா விலை ஏறி இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டை பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் செவனில் முடிஞ்சது, forty three rupees price increase ஆயிருக்கு. அதே இது எட்டு கிராம் எடுத்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபா, முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா இன்னைக்கு விலை ஏறி இருக்கு. ஸோ இது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு. இன்ஃபோசிஸ் கோஃபவுண்டர் இப்போ என்ன சொல்றாரு, செவன்ட்டி ஹவர்ஸ் வந்து யங்ஸ்டர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதை பார்த்து எல்என்டி எம்டிஎன் சேர்மன் அவர் வந்து என்ன சொன்னார்னா எஸ் என் சுப்பிரமணியம் அவர் நைன்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்றாரு. சரி ரைட்டு, எல்லாரும் ஒர்க் பண்ணலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்கணும்னா தேர்ட்டி பர்சன்ட் வாங்குற சேலரியில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் மைனஸ் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அது மட்டும் இல்லாமல் ஸோ அது மேலே வாங்கின மிச்ச சேலரியில் நீங்கள் வெளியில் செலவு பண்ணும்போது அதே மாதிரி பதினெட்டு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நிறுவனமும் சரி கவர்மெண்ட்டும் சரி மிடில் கிளாஸ் பீப்புளை வந்து போட்டு நசுக்கி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்பெண்டிங்லாம் கம்மி பண்ணுறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் கண்டிஷனில் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை வந்து ஸ்பெண்டிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பெட்டர். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you very much. So இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும். எந்த ஒரு ஷேரையும் பற்றி டீட்டெயிலாக வீடியோ பண்ணணும்னா உங்களுடைய கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. ஸோ பதிவு செஞ்சீங்கன்னா அந்த ஷேரை எடுத்து டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.